வணக்கம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் SCO உச்சி மாநாட்டு விஷயமாக சீனாவிற்கு பயணம் செய்துள்ளார். வழக்கத்திற்கு மாறாக அவர் சீன தலைவர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து உரையாடியுள்ளார். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் ஒரு ஜெய்சங்கர் பிரச்சனை உள்ளது என்று ஒரு வருடம் முன்பு சீன ஊதுகுழலான குளோபல் டைம்ஸ் ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது. பின்னர் அந்த கட்டுரை திடீரென நீக்கப்பட்டது. அவ்வாறு சீனாவிற்கு பொதுவாக ஜெய்சங்கரை பிடிக்காது என்பது முன்பே நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதற்கு முக்கிய காரணம் அவர் மிகவும் திறமையானவர் என்பதும் இந்தியா சீனா உறவுகளை பற்றி வெளிப்படையாக பேசும் பழக்கமுடையவர் என்பதும் தான். ஆனால் சீனாவுக்கு அந்த அளவு ஆர்வமில்லாத ஜெய்சங்கரை சீன தலைவர் ஷி ஜின்பிங்கை சந்திக்கிறார் என்றால் அதை இரண்டு வழிகளில் விளக்க முடியும். முதலாவது, இந்தியா சீனா உறவு வலுவாக முன்னேறும் வாய்ப்பு உள்ளது என்பதாகும். சீனா இந்தியாவுடன் நீண்டகால ஆரோக்கியமான உறவை பராமரிக்க விரும்புகிறது என்பதே அதன் பொருளாக இருக்கலாம். இந்தியா சீனாவுக்கிடையே எந்த ஒரு போரையும் தவிர்க்க சீனா விரும்புகிறது என்பதும் இதிலிருந்து புரியும். ஒத்துழைத்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து முன்னேறுவது சீனாவின் விருப்பம் என்று கருத முடியும். ஆனால் அப்படியெல்லாம் சீனாவை நம்ப முடியாது என்பது பலருடைய கருத்தாகும். இரண்டாவது விளக்கம், இது சீனாவின் ரகசிய உத்தியின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்பதாகும். காரணம், 62 போருக்கு முன்பும் இந்தியா சீனா இடையே நல்ல உறவு இருந்தது. 2020 நடந்த கால்வான் மோதலுக்கு முன்பும் 2019 சீன அதிபர் ஷி ஜின்பிங் இந்தியா வந்து modi யுடன் நட்புடன் நடந்து கொண்டார். ஒரு வருடத்திற்குள் கால்வான் மோதல் நடந்தது. ஒருபுறம் நட்பை காட்டி மறுபுறம் ரகசியமாக செயல்படும் முறை சீனாவிடம் எப்போதும் உள்ளது. கைகள் கோர்த்தும் நட்பை வெளிப்படுத்தியும் ஒன்றாக உணவருந்தியும் modi யுடன் மிகவும் உற்சாகமாக மகிழ்ச்சியாக தமிழகத்தில் நேரம் செலவிட்டார் ஷி ஜின்பிங். அவ்வாறு மிக நல்லவராக தன்னை வெளிக்காட்டிக் கொண்டு அவர் திரும்பிச் சென்ற ஓராண்டிற்குள் தான் கால்வான் மோதல் நடந்தது. உண்மையில் சீன அதிபரின் அந்த நட்பு உண்மையானதாக இருந்திருந்தால் அந்த மோதல் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது சீனா திட்டமிட்டே செய்ததாக இருந்தது என்பதுதான் உண்மையாகும். எனவே சீனா ஒரு சதிகார தேசம் என்பதில் இந்தியாவை பொறுத்தவரை எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் ஒருவேளை உண்மையில் சீனா இந்தியாவின் நட்பை விரும்பினாலும் அவர்கள் நம்பத்தகுந்தவர்களாக மாறியிருப்பதை நிரூபித்தே ஆக வேண்டும். இந்தியா சீனா இடையே பல மோதல்கள் நடந்துள்ளன. அவற்றுள் அதிக கவனத்தை பெற்றவையாகும் 62, 65, 2020 நடந்த மூன்று மோதல்களும். அவை அனைத்துமே சீனாவால் தொடங்கப்பட்டவைதான். சமீபத்தில் நடந்த மோதல் அருணாச்சல் பிரதேசத்தில் நடந்த பெரிய மோதல்தான் என்பது தெரிந்த விஷயம்தான். அப்போதும் அதைத் தொடர்ந்த நாட்களிலும் இந்திய வீரர்கள் அடித்து விரட்டி திணறடித்தார்கள் சீனர்களை. அவ்வாறு ஒருபுறம் நட்பு பாராட்டுவதாக கூறிக்கொண்டு மறுபுறம் பிரச்சனைகளை உருவாக்குவது சீனாதான். எப்போதும் சீனா இந்தியாவிடம் நட்பை காட்டும் போதே பிரச்சனைகளை உருவாக்குகிறது. ஜெய்சங்கர் சீன வெளியுறவுத்துறை அமைச்சரை மட்டுமல்ல ஷி ஜின்பிங்கையும் சந்தித்தது முக்கியமானதாக உலக அளவில் பார்க்கப்படுகிறது.
முறைப்படி பார்த்தால் அவரது மறுதரப்பு என்பது சீன வெளியுறவுத்துறை அமைச்சர்தான். அதாவது ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்ற நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரைத்தான் சந்திப்பது வழக்கமாகும். இதுபோல் அதிபர்கள் அல்லது பிரதமர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்திப்பது மிகவும் அரிதான விஷயமாகும். அதனால் இப்போது சீன அதிபர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்கும் போது china இந்தியாவிற்கு அந்த அளவு முக்கியத்துவம் அளிப்பதாக தோன்றும். ஆனால் அது மற்றொரு வஞ்சகத்திற்கான முன்னேற்பாடாக இருக்கலாம் என்ற சந்தேகமும் நிச்சயம் உள்ளது. china இப்போது பெரும் அழுத்தத்தில் உள்ளது. ஒருபுறம் அமெரிக்காவும் ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து பிலிப்பைன்ஸிற்கு ஆயுதங்கள் கொடுக்கின்றன. தாய்வானை கைப்பற்ற china முயற்சிக்கும் போது அதற்கு தடையாக அமெரிக்காவும் ஜப்பானும் பிலிப்பைன்ஸும் எல்லாம் உள்ளன. இந்த சூழலில் இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த china நிச்சயம் முயற்சிக்கலாம். அவ்வாறு இந்தியாவுடனான உறவை மேம்படுத்திக் கொண்டு தாய்வான் மீது ஒரு தாக்குதல் நடத்துவதற்கான முன்னேற்பாடாகவும் இருக்கலாம். ஷி ஜின்பிங் வெளியேறாமல் நாட்டிற்குள் இருந்து கொண்டு அது தொடர்பான விஷயங்களை திட்டமிடுகிறாரோ என்ற சந்தேகமும் உள்ளது. என்னவானாலும் இந்தியர்கள் சீனாவின் இந்த நட்புறவு நடத்தையை கண்ணடைத்துக் கொண்டு நம்ப போவதில்லை, சந்தேகத்துடன் தான் பார்க்க முடியும். சீனாவை india நம்ப வேண்டுமானால் அதற்கு china நீண்ட காலம் முயற்சி செய்து தமது நடத்தையை உண்மையிலேயே மாற்றிக்கொண்டு அதை நிரூபிக்க வேண்டும். அப்படி செய்தாலும் சீனாவுக்கு இந்தியர்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறுவதற்கு மிக நீண்ட காலம் ஆகக்கூடும்.